இது நான் உண்டாக்குற கட்சி. நான் சொல்றத கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது.
இந்த அக்ஷய திருதியையில என் ஆத்மார்த்தமான ஆஃபர், உங்க லலிதாவோட ஏற்கனவே கம்மி சேதாரத்துல ஒன்னு இல்ல இன்னும் 2% 3% கம்மி. வைர நகை கேரட்டுக்கு 6000 ரூபாய் கம்மி. குபேரலட்சுமி சாட்சியா சொல்றேன், குவாலிட்டியான நகை மார்க்கெட்லயே கம்மி விலைக்கு தரோம். கிராமுக்கு 100-200 கம்மி, சேதாரத்துல 40-50% கம்மின்னு மார்க்கெட்ல இருக்கிற அத்தனை ஆஃபரையும் உங்க லலிதா விலையோட கம்பேர் பண்ணுங்க.
2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிறுத்தி தமிழக அரசியலில் நாளுக்கு நாள் புது புது திருப்பங்கள் ஏற்பட்டு வருகின்றன. அந்த வகையில் கடந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னதாக பாஜகவோடு கூட்டணியை முறித்துக் கொண்ட அதிமுக இனி பாஜகவோடு கூட்டணி இல்லை என அறிவித்தது. 2026 சட்டமன்ற தேர்தலில் தனி அணியை உருவாக்குவோம் என எடப்பாடி பழனிசாமி தெரிவித்திருந்தார். ஆனால் அடுத்த சில வாரங்களிலேயே டெல்லி சென்ற எடப்பாடி பழனிசாமி பாஜகவோடு கூட்டணியை உறுதி செய்தார். இந்த பரபரப்பு திருப்பங்களுக்கு மத்தியில் தமிழக அரசியலில் மற்றொரு எதிர்பாராத திருப்பமும் ஏற்பட்டுள்ளது. அந்த வகையில் தமிழக சட்டமன்ற தேர்தலில் பாமகவுக்கு 90 தொகுதிகளை ஒதுக்கீடு செய்து கூட்டணி அமைக்க அக்கட்சியின் நிறுவனர் ராமதாசுடன் தவெக தரப்பில் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. கருணாநிதி, ஜெயலலிதா காலத்தில் நடந்த தேர்தல்களில் வட மாவட்டங்களில் அதிமுக, திமுக கட்சிகளுடன் பாமக கூட்டணி வைத்து வெற்றியை சுவைத்துள்ளது. அதன்படி வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் வெற்றி கூட்டணியில் இடம்பெற வேண்டும் என ramadoss கருதுகிறார். விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் திமுக, பாமக, நாம் தமிழர் கட்சி ஆகியவை போட்டியிட்ட நிலையில் திமுக வேட்பாளர் வெற்றி பெற்றார். இதில் இரண்டாம் இடத்தை பாமக உறுதி செய்தது. வட மாவட்டங்களில் உள்ள 20 மக்களவை தொகுதிகள், 120 சட்டமன்ற தொகுதிகளில் பாமகவை பலப்படுத்தி வெற்றி பெற்றால் முதலமைச்சர் பதவி anbumani க்கு கிடைக்கும் என்ற வியூகத்தின் அடிப்படையில் தேர்தல் கூட்டணியை அமைக்க ramadoss முடிவெடுத்துள்ளதாக பாமக வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இது தொடர்பாக தவெக தலைவர் vijay க்கு நெருக்கமான ஆடிட்டர் ஒருவர் சமீபத்தில் ராமதாஸை சந்தித்து பேசியதாகவும், சட்டமன்ற தேர்தலில் பாமகவுக்கு 90 தொகுதிகள், மீதமுள்ள 144 தொகுதிகளில் தவெக மற்றும் சில கட்சிகள் கூட்டணி அமைத்து போட்டியிடலாம் என்று இந்த சந்திப்பில் பேசப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. முதல் 2.5 ஆண்டுகள் vijay, அடுத்த 2.5 ஆண்டுகள் anbumani முதல்வராக இருக்க ஒப்பந்தம் போடுவதற்கு vijay தயாரா என ramadoss கேட்டதாகவும், அதற்கு ஆடிட்டர் தரப்பில் துணை முதல்வர் அல்லது அமைச்சர் பதவியை anbumaniக்கு வழங்கலாம், முதல்வர் பதவியை பங்கு போடுவது குறித்து vijayதான் முடிவு செய்ய வேண்டும் என பதிலளித்ததாகவும் சொல்லப்பட்டது. இந்நிலையில் சந்தேகங்கள் அனைத்துக்கும் தெளிவான பதில் பெற்று வாருங்கள், கூட்டணி குறித்து பேசி முடிவெடுக்கலாம் என vijay தரப்பு ஆடிட்டரிடம் ramadoss தெரிவித்துள்ளதாக பாமகவுக்கு நெருக்கமான வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இதற்கிடையே மாமல்லபுரம் சித்திரை முழு நிலவு இளைஞர் பெருவிழா anbumani தலைமையில் நடக்க இருக்கிறது. மாநாட்டில் 10 லட்சம் பேர் பங்கேற்க வேண்டும். மாநாட்டின் வெற்றியை தொடர்ந்து கூட்டணி பேச திமுக, அதிமுக, தவெக உள்ளிட்ட கட்சிகள் போட்டி போட்டு வர வேண்டும் என ramadoss விரும்புகிறாராம். பாமகவின் சித்திரை முழு நிலவு மாநாடு வெற்றி பெற்று கூட்டணிக்காக இதர கட்சிகள் ஓடிவரும் என்ற ராமதாஸின் கனவு நிறைவேறுமா? தவெக அடுத்த நகர்வாக பாமகவை குறிவைக்கிறதா? தவெகவும் பாமகவும் இணைந்து கூட்டணி அமைக்குமா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.
இது நான் உண்டாக்குற கட்சி. நான் சொல்றதை கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது.
இந்த அக்ஷய திருதியையில என் ஆத்மார்த்தமான ஆஃபர், உங்க லலிதாவோட ஏற்கனவே கம்மி சேதாரத்துல ஒன்னு இல்ல இன்னும் 2% 3% கம்மி. வைர நகை கேரட்டுக்கு 6000 ரூபாய் கம்மி. குபேரலட்சுமி சாட்சியா சொல்றேன், குவாலிட்டியான நகை மார்க்கெட்லயே கம்மி விலைக்கு தரோம். கிராமுக்கு 100-200 கம்மி, சேதாரத்துல 40-50% கம்மின்னு மார்க்கெட்ல இருக்கிற அத்தனை ஆஃபரையும் உங்க லலிதா விலையோட கம்பேர் பண்ணுங்க.
2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிறுத்தி தமிழக அரசியலில் நாளுக்கு நாள் புது புது திருப்பங்கள் ஏற்பட்டு வருகின்றன. அந்த வகையில் கடந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னதாக பாஜகவோடு கூட்டணியை முறித்துக் கொண்ட அதிமுக இனி பாஜகவோடு கூட்டணி இல்லை என அறிவித்தது. 2026 சட்டமன்ற தேர்தலில் தனி அணியை உருவாக்குவோம் என எடப்பாடி பழனிசாமி தெரிவித்திருந்தார். ஆனால் அடுத்த சில வாரங்களிலேயே டெல்லி சென்ற எடப்பாடி பழனிசாமி பாஜகவோடு கூட்டணியை உறுதி செய்தார். இந்த பரபரப்பு திருப்பங்களுக்கு மத்தியில் தமிழக அரசியலில் மற்றொரு எதிர்பாராத திருப்பமும் ஏற்பட்டுள்ளது. அந்த வகையில் தமிழக சட்டமன்ற தேர்தலில் பாமகவுக்கு 90 தொகுதிகளை ஒதுக்கீடு செய்து கூட்டணி அமைக்க அக்கட்சியின் நிறுவனர் ராமதாசுடன் தவெக தரப்பில் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது.
கருணாநிதி, ஜெயலலிதா காலத்தில் நடந்த தேர்தல்களில் வட மாவட்டங்களில் அதிமுக, திமுக கட்சிகளுடன் பாமக கூட்டணி வைத்து வெற்றியை சுவைத்துள்ளது. அதன்படி வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் வெற்றி கூட்டணியில் இடம்பெற வேண்டும் என ramadoss கருதுகிறார். விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் திமுக, பாமக, நாம் தமிழர் கட்சி ஆகியவை போட்டியிட்ட நிலையில் திமுக வேட்பாளர் வெற்றி பெற்றார். இதில் இரண்டாம் இடத்தை பாமக உறுதி செய்தது. வட மாவட்டங்களில் உள்ள 20 மக்களவை தொகுதிகள், 120 சட்டமன்ற தொகுதிகளில் பாமகவை பலப்படுத்தி வெற்றி பெற்றால் முதலமைச்சர் பதவி anbumaniக்கு கிடைக்கும் என்ற வியூகத்தின் அடிப்படையில் தேர்தல் கூட்டணியை அமைக்க ramadoss முடிவெடுத்துள்ளதாக பாமக வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இது தொடர்பாக தவெக தலைவர் vijayக்கு நெருக்கமான ஆடிட்டர் ஒருவர் சமீபத்தில் ராமதாஸை சந்தித்து பேசியதாகவும், சட்டமன்ற தேர்தலில் பாமகவுக்கு 90 தொகுதிகள், மீதமுள்ள 144 தொகுதிகளில் தவெக மற்றும் சில கட்சிகள் கூட்டணி அமைத்து போட்டியிடலாம் என்று இந்த சந்திப்பில் பேசப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. முதல் 2.5 ஆண்டுகள் vijay, அடுத்த 2.5 ஆண்டுகள் anbumani முதல்வராக இருக்க ஒப்பந்தம் போடுவதற்கு vijay தயாரா என ramadoss கேட்டதாகவும், அதற்கு ஆடிட்டர் தரப்பில் துணை முதல்வர் அல்லது அமைச்சர் பதவியை anbumaniக்கு வழங்கலாம், முதல்வர் பதவியை பங்கு போடுவது குறித்து vijayதான் முடிவு செய்ய வேண்டும் என பதிலளித்ததாகவும் சொல்லப்பட்டது. இந்நிலையில் சந்தேகங்கள் அனைத்துக்கும் தெளிவான பதில் பெற்று வாருங்கள், கூட்டணி குறித்து பேசி முடிவெடுக்கலாம் என vijay தரப்பு ஆடிட்டரிடம் ramadoss தெரிவித்துள்ளதாக பாமகவுக்கு நெருக்கமான வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இதற்கிடையே மாமல்லபுரம் சித்திரை முழு நிலவு இளைஞர் பெருவிழா anbumani தலைமையில் நடக்க இருக்கிறது. மாநாட்டில் 10 லட்சம் பேர் பங்கேற்க வேண்டும். மாநாட்டின் வெற்றியை தொடர்ந்து கூட்டணி பேச திமுக, அதிமுக, தவெக உள்ளிட்ட கட்சிகள் போட்டி போட்டு வர வேண்டும் என ramadoss விரும்புகிறாராம். பாமகவின் சித்திரை முழு நிலவு மாநாடு வெற்றி பெற்று கூட்டணிக்காக இதர கட்சிகள் ஓடிவரும் என்ற ராமதாஸின் கனவு நிறைவேறுமா? தவெக அடுத்த நகர்வாக பாமகவை குறிவைக்கிறதா? தவெகவும் பாமகவும் இணைந்து கூட்டணி அமைக்குமா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.